Hi friends, welcome to AKB Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து பிள்ளைங்களுக்காக ஒரு சின்ன ஸ்நாக்ஸ் தான் ரெடி பண்ண போகிறோம். அதாவது வந்து நீங்கள் சின்ன பிள்ளையாக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருக்கட்டும், எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்சதானே ஒரு நம்மளே ஒரு பேர் வச்சுக்கலாம். ஓகே, அது செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் என்ன பேருன்னு நம்மளே வச்சுக்கலாம். ஒரு ஸ்நாக் தான் நம்ம பண்ண போகிறோம். இதுக்கு ரொம்ப ஈஸியாக ஃபர்ஸ்ட்டில் என்ன பண்ணேன்னா, உருளைக்கிழங்கையும் கேரட்டையும் நான் வந்து அவிச்சிருக்கேன். நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி கேரட்டை 2 கேரட்டும் உருளைக்கிழங்கும் நல்லா சாரி கேரட்டு இது உருளைக்கிழங்கு எல்லாம் என்ன வாய் குளருது. ஓகே, அவிச்சு எடுத்திருக்கேன். இது கூட நீங்கள் வந்து சின்ன பிள்ளைங்களுக்குனா கொஞ்சம் பீட்ரூட் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். எது வேணுமோ காய்கறி உங்கள் இஷ்டத்துக்கு எடுத்துக்கலாம். இதை மட்டும் நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா ரொம்பவே ஈஸி. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம இது கோதுமை மாவு. நான் வந்து 1 கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இந்த கோதுமை மாவு கூட நம்ம எப்பவும் போடுற மாதிரி தான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் எண்ணெய் ஊற்றி தான் பிசைய தெரியும்னா எண்ணெய் ஊற்றிக்கோங்க. பட் நான் எண்ணெய் எதுவுமே ஊற்ற மாட்டேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கோதுமை மாவை சப்பாத்திக்கு நம்ம எப்படி பிசைவோம் அதே மாதிரி நம்ம பிசைஞ்சிக்கலாம். நீங்கள் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி பிசைகிறதா இருந்தால் கூட பிசைஞ்சிக்கோங்க. நீங்கள் வந்து சப்பாத்தி மாவு ஒரு வேளை எண்ணெய் ஊற்றி பிசைகிறதா இருந்தால் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் எதுவுமே எண்ணெயில் ஆயில் சேர்க்க மாட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ரொம்ப வந்து லூஸாக பிசைஞ்சிடாதீங்க. கொஞ்சம் டைட்டாக இருக்க மாதிரி நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும். ஓகேங்களா? பிசைஞ்சதுக்கப்புறம் காமிக்கிறேன். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் நம்ம வந்து பிசைஞ்சு வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ இதை வந்து பிசைஞ்சதை ரெஸ்ட்டில் விட்டுருங்க. ஒரு 2 நிமிஷம் ரெஸ்ட்டில் இருந்தால் போதும். அடுத்தது நம்ம என்ன ரெடி பண்ணுறோன்னா அதை மூடி வச்சுருங்க. இந்த பாருங்கள், இந்த உருளைக்கிழங்கு வந்து இந்த ரெண்டே ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்துருங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் நல்லா வந்து பாயில் பண்ணிடுங்க. ஈஸியாக வந்து, அதாவது ரொம்ப இதுனா உங்களுக்கு மசிக்கும் போது வராது. அதனால இப்போ கையை வச்சே நம்ம செஞ்சிடலாம். நான் இந்த உருளைக்கிழங்கையும் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து தோலெல்லாம் எடுத்துகிட்டு கழுவிட்டு நான் அவிச்சு வச்சுருக்கேன். கூடவே சாரி உருளைக்கிழங்குன்னு வருது, கேரட்டு. என் பையன் டென்ஷன் ஆகிட்டான் நான் வந்து கேரட்டை வந்து உருளைக்கிழங்குன்னு சொன்ன உடனே. இப்போ இது கூடவே நான் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பல்லாரியை வந்து குட்டி பல்லாரியை கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக இந்த பவுல் பெருசாக எடுத்துருக்கணும்னு நினைக்கிறேன். ஓகே, கொஞ்சமாக வாசனைக்கு கரம் மசாலா. சரியா? நீங்கள் வந்து இது கூட நீங்கள் சாட் மசாலா போட்டுக்கலாம். அது எல்லாமே நம்மளுடைய இஷ்டம்தான். நீங்கள் என்ன என்ன உங்கள் பிள்ளைங்க இஷ்டப்படுவாங்களோ எல்லாமே நம்ம போட்டுக்கலாம். ஐயோ மஞ்சத்தூள் காலி புளியே. ஸோ கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கோங்கண்ணே. நான் உள்ளேருந்து எடுக்கணும், காலியாக இருந்து. ஓகே, மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. அப்புறமா காரத்துக்கு வத்தல் தூள், தனி மிளகாய் தூள், இல்லைன்னா சில்லி ஃப்ளேக்ஸ் எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் வந்து சின்ன ஸ்பூன் தான் நம்ம வைக்கிறது. சின்ன ஸ்பூனுக்கு அரை ஸ்பூன் வந்து தனியாத்தூள் எடுத்திருக்கேன். நான் வந்து பிள்ளைங்க கொஞ்சம் புளிப்பு டேஸ்ட் பிடிக்கும், அதனால் வந்து மேங்கோ பவுடர். ஓகே, அதான் சொல்கிறேன், நீங்கள் எது எது வேணுமோ எப்படி வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். இந்த இதெல்லாம் வந்து உங்கள் இஷ்டம் தான், என்ன வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். சில்லி பவுடருக்கு பதிலாக சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கலாம். அப்புறமா வேறு என்ன இருக்குது, சாட் மசாலா இருக்குது பிள்ளைங்களுக்கு. வேறு என்ன போடுவீங்க நீங்கள்? பெரி பெரி எது வேணாலும் போட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு. என் பசங்களுக்கு இன்னுமே காரம் போட்டால் தான் பிடிக்கும். எல்லாம் போட்டாச்சு. கடைசியில் கொத்தமல்லி இலை. ஓகே, எல்லாத்தையும் போட்டுட்டு இல்லைன்னா லாஸ்ட்டில் கூட நம்ம போட்டுக்கலாம். இப்போ இதை வச்சு கை வச்சு நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம்.
இதே மாதிரி நல்லா வந்து உங்களுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. ஓகே, இது வந்து நமக்கு ரெடி ஆகிட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த சப்பாத்தி மாவை எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் 2 டைமாக செஞ்சாலும் சரி தான். நான் இப்போ வந்து ஒரே பாலாக எடுத்துகிட்டு ஒன்று ஒரே இதில் செஞ்சிடுறேன். சப்பாத்திக்கு எப்படி நம்ம உருட்டுவோம் அதே மாதிரி நம்ம உருட்ட போகிறோம். போட்டு நல்லா பெரிய இதாக உருட்டி எடுத்துக்கோங்க. நான் அந்த பாலை வந்து இந்த அளவுக்கு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஓகே, நம்ம வீடியோலேயே வந்து ஷேப் வந்து கரெக்டாக இருக்காது. ஸோ நீ ஷேப்பை பற்றி எப்போவுமே வந்து ஹைலைட் பண்ணவே கூடாது. இப்போ இந்த மாதிரி பண்ணிவிட்டு அவ்வளோதான். இதை வந்து நம்ம ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ண போகிறோம். மெதுவாக நிதானமாக ஸ்ப்ரெட் பண்ணுங்கண்ணே. இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நான் திரும்பவும் சொல்கிறது, இதில் நீங்கள் பீட்ரூட் ஆட் பண்ணிங்கன்னா கூட நல்லாயிருக்கும் உங்களுக்கு, பிள்ளைங்களுக்கும் கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருக்கும். நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப திக்காக இல்லாமல் கொஞ்சம் தின் லேயராக நீங்கள் பண்ணி வச்சுக்கோங்க. மேலே வந்து கட் பண்ணி வச்சுருக்க, கழுவி கட் பண்ணி வச்சுருக்க இந்த கொரியாண்டர் லீவ்ஸை இப்படி போட்டுக்கோங்க. ஓகே, இப்போ இந்த இது நம்ம செய்யும் போதே சைடில் வந்து நான் எப்பவும் போடுற மாதிரி பேனை வந்து ஆயில் ஊற்றி கொஞ்சம் சூட் பண்ணிடலாம். இது வந்து ரொம்ப டீப் ஃப்ரை பண்ண வேண்டாம், ஷாலோ ஃப்ரை பண்ணவே சூப்பராக இருக்கும். அதனால் ஒரு 3 ஸ்பூன் போதும், இந்த அளவுக்கு ஆயில் போதும். இது கொஞ்சம் சூடாகிக்கிட்டு இருக்கட்டும். இதை வந்து நீங்கள் ஃபோல்ட் பண்ண வேண்டியதான். இது வந்து இப்படி பண்ணவா இப்படி பண்ணவா தம்பி? இப்படி பண்ணிடுவோமா? இப்படியா? இப்படியா பண்ணணும்? எப்படி வேணாலும் நம்ம பண்ணலாம். ஓகே, கொஞ்சம் நிதானமாக இந்த மாதிரி கொஞ்சம் நிதானமாக நீங்கள் இப்படி வந்து ஃபோல்ட் பண்ண. இந்த பக்கத்தில் என்னாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். ஃபோல்ட் பண்ணிடலாம். இந்த மாதிரி நீட்டாக உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு நீங்கள் கையில் கீழெல்லாம் எடுத்துகிட்டு இருக்காதீங்க. இதை அப்படியே வச்சு கட் பண்ணிடலாம். நம்ம ஸ்டவ்வை சிம் பண்ணிவிட்டு இருக்கா அப்படி நிதானமாக எடுங்க கொஞ்சம். ஏன்னா இது வந்து உடனே பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த சைஸ் கரெக்டாக இருக்கும். இது கொஞ்சம் ஸ்டஃபிங் ஜாஸ்தி ஆகிட்டு, அங்கே கொஞ்சம் ஸ்டஃபிங் கம்மியாக இருக்குது, இங்கே கொஞ்சம் கூடிடுச்சு. ஓகே, நம்ம எல்லாம் வெட்டியாச்சா? இப்போது இதை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே நீங்கள் போடலாம். ஜஸ்ட் இதை மட்டும் லைட்டாக அப்படி ஒரு அமுக்கு அமுக்கி கொடுங்க போதும். ஓகே, இப்போ நமக்கு ஆயிலும் நல்லா சூடாயிடுச்சா, அப்படி வைங்க. எடுத்துட்டு இதை நீங்கள் அப்படியே வச்சாலும் பரவாயில்ல. ஆனால் இப்போ வந்து நமக்கு நல்லா உள்ளே வேகணும்னா இந்த மாதிரி ஒரு அமுக்கு ரெண்டு பக்கம் அப்படி அமுக்கிட்டு உள்ளே வச்சு. இது வந்து மினி ஆலு பரோட்டா.
நம்ம வச்சுக்கலாமா நேமு? ஏன்னா உள்ளே வச்சிருக்க ஸ்டஃபிங் வந்து நமக்கு உருளைக்கிழங்கு தான். இன்றைக்கி நம்ம ரெண்டு பேர் கட்டியிருக்க சாரி தான் கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. நான் கட்டியிருக்க இந்த சாரி வந்து பின்னி சில்க், ரொம்பவே சாஃப்டாக நல்லா சூப்பராக இருக்கும் நீங்கள் கட்டுறதுக்கு. இதுக்கு ப்ளவுஸ் இந்த மாதிரி இருக்கும். ரெண்டு பக்கமே அழகான ஜரி ஒர்க் மாதிரி உங்களுக்கு வந்து இது வந்து த்ரெட்டில் வந்திருக்கும். அதான் செம்ம சூப்பராக இருக்கும். பாருங்க, இது நல்லா வாஷ் பண்ணி கட்டக்கூடிய சாரி. சாரியோட ரேட்டு வெறும் 510 ரூபாய். 8 கலர்ஸ் இருக்கு. மருமக கட்டியிருக்க சாரி ரொம்பவே சூப்பரான சாரி. இந்த ஜோதிகா சாரி வந்து பார்த்தீங்களா அதே பேட்டர்ன் தான். கிராண்ட் லுக்கில் உங்களுக்கு வந்து முந்தி இருக்கும். அதில் வந்து டிசைன் பார்த்தீங்கன்னா மாங்காய் டிசைன் தான். ப்ளவுஸ் வந்து தனியாக இருக்குது. அதை வந்து ஃபுல்லாக பார்க்கணும்னு சொன்னீங்கன்னா கிளாட் ஃபேஷன் யூடியூப் சேனலை செக் பண்ணுங்கள். என்னென்ன கலர்ஸ்னு பார்த்துட்டு தெரிஞ்சவங்க ஆர்டர் வந்து வெப்சைட்டில் பண்ணுங்க. தெரியாதவங்க வாட்ஸ்அப் நம்பர் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? இப்போ அடுத்ததையும் பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்சாச்சு. ஸோ இப்போ வந்து ஒரு பக்கம் அதான பிறகு நல்லா இந்த மாதிரி ப்ரௌன் கலர் ஆன பிறகு அடுத்த பக்கம் மாற்றிடுங்க. அவ்வளோதான். இது ரொம்ப நேரம்லாம் ஆகாது உங்களுக்கு. கோதுமை மாவு டக்குன்னு நமக்கு வந்து இந்த பூரியெல்லாம் நம்ம போட்டால் எப்படி டக்குன்னு வந்து எடுத்துடுறோம், அதே அளவு தான். இது வந்து நல்ல மேலே கிறிஸ்பியாக உள்ளே வந்து நல்ல இந்த ஸ்டஃபிங்கோட நீங்கள் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பிள்ளைங்களுக்கு சாஸ் வச்சு கொடுத்துருங்க. அவ்வளோ ஈஸியாக உங்களுக்கு வந்து ஈவினிங் ஸ்நாக் வந்து ரெடி ஆயிரும். பிள்ளைங்க டிஃப்ரெண்ட்டாக இருந்தாலும் நல்ல இஷ்டமாக பிள்ளைங்க சாப்பிடுவாங்க. சரிங்களா? இதை எடுத்துகிட்டு அடுத்த பேட்ச் நம்ம போட்டுட்டு காமிக்கிறேன். நம்ம வந்து செஞ்சு எடுத்தாச்சு. அதில் ரெண்டு நாங்கள் டேஸ்ட்டும் பார்த்தாச்சு. இருந்தாலும் நமக்காக ஒன்று டேஸ்ட் பார்த்துருவோம்ல, கொஞ்சம் சூடாக இருக்குது. பாருங்கள், இதை வந்து சாஸ் ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஓகே, பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி ஒரு 3 ஈவினிங் கொடுத்தீங்கன்னா சூப்பராக ஃபுல்ஃபில் ஆயிரும். பாருங்க, இது வந்து நம்ம சொல்லவே வேணாம், ஏன்னா நல்லா தான் இருக்கும். உங்களோட ஸ்டஃபிங்கும் அவ்வளோ சூப்பர். வெளியில் நமக்கு வந்து கோதுமை மாவு தான் ரொம்ப சூப்பராக இருக்குது. கொஞ்சம் பிள்ளைங்களுக்கு ஆற வச்சு கொடுங்க, ஏன்னா டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குது. கட்டாயமாக நீங்கள் வந்து இது என்னடா மினி பரோட்டா, ஆலு மினி பரோட்டா செஞ்சு கட்டாயமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB Kitchen ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.